பாட்டிமா, இன்னைக்கு என்ன உங்க வீட்டில் பிரியாணியா? ஒரே மனமா மணக்குட்டு இங்கே வரைக்கும். இல்லை ஆச்சி, நீ தினமுமா பிரியாணி வைப்பா? இல்லட்டு வாசம் வரட்டும் இங்கே வரைக்கும் அதான் கேட்டேன். ஆச்சி, நம்மளை விட பாட்டிமாக்கா தான் நிறைய வெஜிடபிள்ஸாக ஆக்கும். கேட்டு பாருங்க.
ஆ ஏ பாத்திமாக்கா, பங்கச்சக்கா சொல்றது உண்மையா?
ஆமா வள்ளி, எப்போ பார்த்தாலும் பிரியாணி சாப்பிட்டா நல்லாவா இருக்கும்? போர் அடிக்கும்ல. நாங்கள் நினச்சிக்கிட்டோம் பாய் வீட்டில் எப்பவுமே பிரியாணி தான், நான்வெஜ் தான் அப்படின்னு. ஆமாம், சும்மா அதை சாப்பிட்டா போர் அடிக்காதா? ஆமாம் ஆமாம், அதுவும் சரிதான். அதெல்லாம் இருக்கட்டும், பிரியாணி ஆக்குற அன்னைக்கு எனக்கு ஒரு டப்பா வீட்டுக்கு கொடுத்து விட்ருங்க. சரி சரி சரி, கொடுத்து விட்றேன் கொடுத்து விட்றேன்.
அது என்ன அவளுக்கு மட்டும் கொடுத்து விடுவீங்களா? எனக்கும் கொடுத்து விடணும்.
அட சரிம்மா, எல்லாத்துக்கும் ஆக்கி ஒரு நாள் கொடுத்துட்டா போச்சு.
ஈ
சரி சரி, பேசுனது போதும், குடத்தை மாற்றி வை வள்ளி வா.
அட குடம் நிறையட்டும், அது என்னமோ தேன் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு, நீ தள்ளி நில்லு. ஏன் ரெட்டை குடுமீங்களா? எங்கே இங்கே வந்தீங்க?
எதுக்கு தண்ணி பிடிக்க வந்தீங்க ரெண்டு பேரும்? இதுங்க சமைக்க போதுங்களா?
சமைக்க போறீங்களா? என்ன சமைக்க போறீங்க?
குழம்பு, சோறு, கூட்டி. பாருடா, இத்தனை சமைக்க போறீங்களா நீங்க? கண்ணுங்களா, பாட்டுக்கு கொஞ்சம் தருவீங்களா? தண்ணி பிடிச்சிட்டு போய் சமைச்சிட்டு சாப்பாடு கொண்டு வந்து தரோம், அப்புறம் டீ போட்டு தரோம். ம் சரி சரி சரி, ஆச்சிக்கு எல்லாம் கொடுப்பீங்களா? ஆ, நல்ல பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க. உன் பேர் என்ன? என் பேரு மினி. என் பேரு என் பேரு வந்து பாப்பா. பாப்பாவா? இல்ல இல்ல, அவ பேரு பாப்பா இல்ல, குட்டி பாப்பா.
குட்டி பாப்பா மாச்சி கேட்டிங்களா?
அது பேர் சொல்ல தெரியலடி பாவம், குட்டி பாப்பா குட்டி. சரி சரி, சீக்கிரம் தண்ணி பிடிச்சிட்டு விடுங்க, நாங்க தண்ணி எடுத்துட்டு போனாதான் சமைக்க முடியும்.
ஏக்கா ஏக்கா விடாதக்கா, அது ரெண்டும் க்யூட்டாக பேசுதுங்க, கொஞ்ச நேரம் பேச்சு கொடுப்போம்.
அத்தை தண்ணி பிடிச்சிக்கிறேன், அப்புறம் நீங்க பிடிச்சிக்கிறீங்களா? சரி அத்தை, பிடிங்க, நான் இங்க நிக்கிறேன்.
ஏ மினி பாப்பா, என்ன உன் பல்லு பூரா காணோம், பாதி பல்லு எங்கே போச்சு? ஆ மிட்டாய் நிறைய சாப்பிடுவியோ? பூரா பல்லு பூரா அரிச்சு போய் கிடக்கு.
நான் மிட்டாயெல்லாம் சாப்பிட மாட்டேனே, நான் ரொம்ப நல்ல பிள்ளை. இந்தா இவ இருக்கா பாருங்க, இவ தான் சாப்பிடுவா நிறைய மிட்டாய். மிட்டாயெல்லாம் நிறைய சாப்பிடக்கூடாது, அப்புறம் புழு கடிக்கும் வயித்துல.
ஏன் நீ சாப்பிட்டு உனக்கு புழு கடிச்சிருச்சாக்கும்?
மூஞ்சி. காலையில என்ன பாப்பா சாப்பிட்டீங்க? நான் தோசை சாப்பிட்டேன். நானு நானு நாளைக்கு நாளைக்கு இட்லி சாப்பிட்டேன்.
என்னெல்லாம் சமைப்பீங்க சொல்லுங்க, அத்தைக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. அத்தைக்கு சமைக்கவே தெரியாது, நீங்கள் சொல்லிக் கொடுங்க, நானும் அதே மாதிரி சமைக்கட்டுமா?
ஆ ஆ சொல்லி தரோம். எங்க அம்மாவும் அப்பாவும் எங்களுக்கு நிறைய விளையாட்டு சாமான் வாங்கி தந்திருக்காங்க. அதுல சட்டி, அடுப்பு, பானை எல்லாமே இருக்கு. ஆமா, எனக்கு தனியா அவளுக்கு தனியா இருக்கு. அப்புறம் நாங்க அதுல இந்த இலையெல்லாம் பறிச்சு போட்டு குழம்பு வைப்போம். மண்ணெல்லாம் எடுத்து போட்டு நல்லா தண்ணியை ஊற்றி கலக்கி இட்லி சுடுவோம். அப்புறம் பானையில போட்டு சோறாக்குவோம். ம், நான் உங்களுக்கு இட்லி ஊற்றிட்டு வரட்டுமா?
ஆத்தாடி, எனக்கு வேணாம்மா, உங்கள் இட்லி நீங்களே சாப்பிட்டுக்கோங்க. இந்த இந்த அத்தைக்கு கொடுங்க கொண்டு வந்து.
ஆ, கொண்டு வரோம் கொண்டு வரோம். தண்ணி பிடிச்சிட்டு போய் சமைச்சு கொண்டு வரோம். அக்கா வீட்டுக்கு போலாமா? இரு இரு உட்காரு, அந்த அத்தை தண்ணி பிடிக்கட்டும், அப்புறம் போலாம். நம்ம தண்ணி பிடிச்சிட்டு போய் சமைச்சு விளையாடுவோம். என்ன பாப்பா? அம்மாட்ட போகணும். சரி வா போலாம். அத்தை டாடா டாடா டாடா, போயிட்டு வரேன். பாப்பா விட்டுட்டு வரேன் நானே சாப்பாடு சமைச்சிட்டு.
ஆ சரி சரி, போயிட்டு வா போயிட்டு வாங்க, பார்த்து போங்க.
அத்தை டாடா டாடா.
ஆ பாட்டு போயிட்டு வாங்க.
அக்கா கையை பிடிச்சுக்கோ, அப்புறம் கீழே விழுந்துருவேன். லா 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 லா.